V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் மிக முக்கிய செய்திகள். ஜூலை இருபத்தி ஒன்பதில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம், மோடி பங்கேற்பு. நாடாளுமன்றத்தில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி விவாதிக்கப்படும் என நாடாளுமன்ற வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து பதினாறு மணி நேரம் நடைபெறும் விவாதத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்க உள்ளார். நாடாளுமன்ற இரு அவைகளிலும் மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கியது முதலே பஹல்காம் தாக்குதல் குறித்தும் ஆபரேஷன் சிந்தூர் குறித்தும் விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து அமளியில் ஈடுபட்டு வரும் நிலையில் ஜூலை இருபத்தி ஒன்பதில் இது குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. நாடாளுமன்றத்தில் ஜூலை இருபத்தி ஒன்று முதல் மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி வரை நடைபெறும் இக்கூட்டத்தொடரில் வணிக கப்பல் மசோதா, தேசிய விளையாட்டு நிர்வாக சட்ட மசோதா, சுரங்கங்கள் மற்றும் தாதுக்கள் மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்ட திருத்த மசோதா போன்ற எட்டு மசோதாக்கள் நிறைவேற்றத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட உள்ளன. மழைக்கால கூட்டத்தொடரில் முதன்மையாக பஹல்காம் தாக்குதலுக்கு காரணமான பாதுகாப்பு குறைபாடு, ஆபரேஷன் சிந்தூர், இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதாக ட்ரம்ப் கூறுவது உள்ளிட்டவை குறித்து விவாதிக்க எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குரல் எழுப்பி வருகின்றன. மேலும் அவையை புறக்கணித்து தொடர்ந்து அமளியிலும் ஈடுபட்டு வருகின்றன. இந்த அழுத்தத்தை தொடர்ந்து இரண்டாவது வாரத்தில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பதினாறு மணி நேரம் விவாதிக்க நாடாளுமன்றத்தில் திட்டமிடப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி தற்போது லண்டனுக்கு அரசுமுறை பயணமாக சென்றுள்ளதால் இந்த பயணம் முடிந்த பிறகு இந்த விவாதம் நடைபெறவுள்ளது. இந்த பயணத்தில் பல வணிக ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளன. ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டத்திற்கு உட்பட்ட பஹல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நாட்டின் முப்படைகளும் இணைந்து பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதிகளில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மற்றும் தளவாடங்களை குறிவைத்து மே ஏழாம் தேதி தாக்குதல் நடத்தின. இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையிலான தாக்குதலை மத்தியஸ்தம் செய்து நிறுத்தியதாக அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து கூறி வருகிறார். அவ்வாறு கூறுவதை தவிர்க்குமாறு மத்திய அரசு தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்ட பிறகும் ட்ரம்ப் இதனை தொடர்ந்து கூறி வருகிறார். ட்ரம்பின் இத்தகைய செயலுக்கு பிரதமர் மோடி மௌனம் காப்பது ஏன் எனவும் இதுகுறித்து கேள்விக்கு பதிலளிக்க வேண்டும் என்பதும் எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையாக உள்ளது. நன்றி. Thank you for your listening.
Thanks for watching. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।